Hi love you, welcome to Harima fashion's. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, cut பீட் வச்சு எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். சிங்கிள் லைன் தான் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் ஃபில்லிங்க்கு வந்து தனி வீடியோ கொடுக்க போகிறேன். ஓகேங்களா? எல்லா பீட் ஒர்க்குக்குமே அப்படி தான். ஃபஸ்ட்டு வந்து அது எப்படி யூஸ் பண்ணணும்னு ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுவேன். லோட் பண்ணுறது எப்படி வந்து அதை யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிடுவேன். ரெண்டாவது தான் ஃபில்லிங் வீடியோ வரும். ஓகேங்களா? இப்போ இதுக்கு முன்னாடி வந்து நான் சுகர் பீட் எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருப்பேன். ஸோ அதை பார்க்காதவங்க ப்ளீஸ் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி சில்க் த்ரெட் வந்து எனக்கு யூஸ் பண்ணவே தெரியாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க ஸ்டார்டிங்லேருந்து கிளாஸ் வந்து செவன்லேருந்து உங்களுக்கு சில்க் த்ரெட் வீடியோவே தான் இருக்கும். சில்க் த்ரெட் வச்சு எல்லா ஸ்டிச்சஸுமே நம்ம யூஸ் பண்ணியாச்சு. ஸோ பார்க்காதவங்க ப்ளீஸ் அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதை எப்படி செக் பண்ணி பார்க்கணும்னா, நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை ஓப்பன் பண்ணி பிளேலிஸ்ட் பிளேலிஸ்ட்டோட லிங்க் கொடுத்துருப்பேன். ஸோ அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. கிளாஸ் வைஸில் ஃபுல் எல்லா வீடியோவுமே வந்திருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம சேனலில் free aari class basic level போயிட்டு இருக்குங்க. ஸோ யாராவது ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்க சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது எப்படி ஜாயின் பண்ணணும்னா ஸ்க்ரீனில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் வரும். ஸோ அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் மெசேஜ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நானே மற்ற டீட்டெயிலாம் உங்களுக்கு அதிலே கொடுத்துருவேன். ஸோ ஈஸியாக நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணதும் நீங்கள் பாட்டுக்கு ஸ்டிச்சஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? உங்களுக்கு எந்த டவுட்ஸாக இருந்தாலும் கிளாரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு நான் ரெடி. நீங்கள் கற்றுக்கிறதுக்கு நீங்கள் ரெடியாக இருந்தால் சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி வந்து கட் பீட் ஒர்க் பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து கட் பீடை வந்து எப்படி சிங்கிள் லைனில் ஒர்க் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஸோ கட் பீட் வந்து இந்த மாதிரி இருக்கும். கலர்ஸில் இருக்கும், சில்வரில் இருக்கும், கோல்டில் இருக்கும். இந்த மாதிரி பெருசு பெருசாக இருக்கிறது வந்து டியூப் பீட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை வாங்கிடாதீங்க. நீங்கள் கட் பீட் இந்த மாதிரி இருக்கிறத வாங்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு லைனில் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணி பாருங்கள். நான் வந்து இன்றைக்கி பீடு என்ன கலரோ அந்த கலர் த்ரெட் எடுத்திருக்கேன். கோல்டன் கலர் தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்திருக்கேன். நீங்களும் பீடு எந்த கலரோ அந்த கலர் எடுத்துக்கலாம் த்ரெட். இல்லைனா கிளாத் எந்த கலரோ அந்த கலர் எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு தவிர பீட் ஒர்க்கில் நீங்கள் வேறு எந்த த்ரெட் கலரும் எடுத்துக்கூடாது. பீடோ இல்லை கிளாத்தோ அந்த கலருக்கு மேட்ச் ஆனதாக த்ரெட் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் த்ரெட் எடுத்துட்டேன். ஸோ எப்படி நீடியில் வந்து அந்த பீடு எடுக்கணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு பிளேட்லேயோ இல்லை ஒரு மூடிலையோ ஏதோ ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு சிங்கிள் சிங்கிள் பீடடாக தான் நம்ம இதை எடுத்துக்க முடியும். இப்படி தான் கலெக்ட் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? சுகர் பீடு மாதிரி நம்ம அந்த மாதிரி போட்டு ஷேக் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி சிங்கிள் சிங்கிள் பீடடாக தான் நம்ம எடுத்துக்க முடியும். ஸோ இந்த மாதிரி எடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ரொம்ப லோட் பண்ணிக்காதீங்க, ஓரளவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி த்ரெட்டை வந்து மேலே இழுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு ஒரு பீடாக நீங்கள் இந்த மாதிரி தள்ளி விடுங்க. எப்படி சுகர் பீட் நீங்கள் பண்ணீங்களோ ஆஸ் யூஷுவல் அதே மாதிரியே தான். இதில் எந்த டிஃப்ரென்ஸும் கிடையாது. இது என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு சிங்கிள் சிங்கிள் பீடடாக தான் கலெக்ட் பண்ண முடியும். அதே மாதிரி சிங்கிள் சிங்கிள் பீடடாக தான் நீங்கள் வந்து ஒர்க்கும் பண்ண முடியும். டபுள் பீடு இந்த மாதிரிலாம் எடுத்து பண்ண முடியாது. சுகர் பீடு சுகர் பீடு வந்து நீங்கள் டபுள் பீடாக வச்சு யூஸ் பண்ணலாம். ஆனால் கட் பீடை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சிங்கிள் சிங்கிள் பீடடாக தான் யூஸ் பண்ண முடியும். இது நிறைய கலர்ஸ் இருக்குது. ஸோ இது ரொம்ப கிளாஸியாக அப்படியே ரொம்ப பார்க்குறதுக்கு க்ளோவிங்காக தெரியும். நீங்கள் எந்த ப்ளவுஸில் வேணாலும் நீங்கள் கட் பீட் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக தெரியும்னு வைங்களேன். ஸோ அதனால தான் வந்து மோஸ்ட்லி வந்து எல்லோரும் கட் பீட் ஒர்க் கொடுப்பாங்க சுகர் பீடை விட. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. இந்த மாதிரி சிங்கிள் சிங்கிள் பீடடாக வச்சு அதை நல்லா இப்படி த்ரெட் இப்படி லூஸாக இருக்கும் இல்லைங்களா, அப்படி வந்து த்ரெட்டை கீழே வந்து அந்த நூலை இழுத்திங்கன்னா அப்படியே பின்னாடி போயிடும். அப்போ வந்து நீங்கள் அப்படியே அதை பக்கத்தில் வச்சு ஒரு ஒரு ஸ்டிச்சு நீங்கள் எப்படி வந்து சுகர் பீட் கொடுத்தீங்களோ சேம் அதே ப்ராசஸே தான். ஓகேங்களா?
ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு தள்ளி தள்ளி தான் வரும். நீங்கள் ப்ராக்டிஸ் எடுக்க எடுக்க உங்களுக்கு க்ளோஸாக வந்துடும். ரொம்ப பொறுமையாக த்ரெட் எடுங்க, இல்லைன்னா த்ரெட் வந்து பிரிஞ்சு போயிடும். ஸோ உங்களுக்கு வந்து இடையில த்ரெட்டு வந்து அறுந்து போயிற மாதிரி ஆயிரும். அறுந்து போச்சுன்னா நீங்கள் மறுபடியும் முதல்ல இருந்து வர மாதிரி இருக்கும். ஏன்னா இடையில நீங்கள் வந்து இது பீட் ஒர்க். ஸோ வந்து இடையில நீங்கள் ஒன்ஸ் வந்துருச்சு அப்படின்னா ஃபுல்லாக பீடு வர ஆரம்பிச்சிடும், கொட்ட ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்க. இது பேர் வந்து கத்தானா பீட் அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன சின்ன கட் மாதிரி இருக்கு இல்லையா, ஸோ அதனால் இது வந்து கத்தானா பீட் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி ஹேண்டில் பண்ணுறதை மட்டும் கரெக்டாக பண்ணிக்கோங்க. இது ரொம்ப அழகான ஒரு பீடு. இப்போ நான் போடுறேன், நீங்கள் அப்படியே பாருங்கள். பீட் வச்சு முடிச்சாச்சு. இப்போ வந்து நான் எண்டு நாட்டு போட்டுக்கிறேன். ரொம்ப பக்கத்தில் ஒட்டின மாதிரி. எண்டு not தாங்க பீட் ஒர்க்கில் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் சுகர் பீட் ஒர்க் பண்ணும்போதே சொல்லியிருப்பேன். ஸோ நல்லா இழுத்து நல்லா போடுங்க. ஸோ அதை அதை வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. கிளாத் எந்த கலரோ இல்லை பீடு எந்த கலரோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் த்ரெட் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி தாங்க, டிஃப்ரென்ஸ் தெரியாது. அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம shapes போடலாம். shapes வந்து நான் என்ன ஷேப் போட போகிறேன் அப்படின்னு சொல்லி காட்டுறேன். ரவுண்ட் ஷேப் தான் நான் இன்றைக்கி போட போகிறேன். எப்பயும் போல் நீங்கள் போடுறீங்க இல்லையா, பீடை வச்சு நீங்கள் போடுறீங்க இல்லையா, ஸோ அதே மெத்தடே தான். எப்பவும் போல் இந்த மாதிரி பீடை வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க. கலெக்ட் பண்ணிவிட்டு ஸோ ஒவ்வொரு பீடாக நம்ம வந்து இந்த ரவுண்ட் ஷேப்பை ஃபில் பண்ண போகிறோம். ரொம்ப மெதுவாக ஹேண்டில் பண்ணுங்கள், ஏன்னா நீடிலும் ஷார்ப்பாக இருக்கும். இப்போ தான் ஹேண்டில் பண்ணி பழகிருப்பீங்க. அதே மாதிரி கட் பீடுங்கும் போது அந்த பீடும் வந்து ஷார்ப்பாக இருக்கும். ஸோ த்ரெட்டு வந்து அறுந்து போகிற வாய்ப்பு அதிகம். ஸோ அதனால் பார்த்து மெதுவாக ஹேண்டில் பண்ணுங்கள். அப்புறம் பழகிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும், சீக்கிரம் போட்டுடலாம். அப்போ வந்து உங்கள் நீடிலும் பழகிரும். ஓகேங்க, அவ்வளோதான். நம்ம ஸ்டிச்சஸ் முடிச்சாச்சு. நம்ம மூணு விஷயம் தெரிஞ்சுக்கணும். ஒன்று வந்து கிளாத் என்ன கலரோ இல்லை பீடு என்ன கலரோ அந்த கலர் த்ரெட் எடுக்கணும். ரெண்டாவது வந்து சிங்கிள் சிங்கிள் பீடடாக தான் நம்ம ஒர்க் பண்ண முடியும். சிங்கிள் சிங்கிள் பீடடாக தான் நம்ம கலெக்ட்டும் பண்ண முடியும், அதாவது நீடி இல்லை. இந்த ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. மூணாவது வந்து எண்டு not ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த மூணு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே இந்த கட் பீட் ஒர்க் வந்து ஈஸியாக பண்ணிடலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து கட் பீட் ஒர்க்கை எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஏதோ ஒரு டவுட்ஸ் அண்ட் கிளாரிஃபிகேஷன் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், அதுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேங்க, அவ்வளோதான். இந்த வீடியோ முடிஞ்சது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.